அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தூ அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே நமக்கு நம்மோடு பழகின்றவர்கள் நம்மோடு நெருங்கி இருக்கிறவர்கள் நம்முடைய உறவினர்கள் நாம் நெருக்கமாக அவர்களோடு பழகின்ற பொழுது அவர்கள் ஏதாவது எங்களுக்கு கஷ்டப்படுத்தினால் அல்லது அநியாயம் செய்துவிட்டால் அல்லது ஏதாவது நோவினை செய்துவிட்டால் நாம் நம்முடைய உள்ளத்தில் அப்படி அதை போட்டு வைத்து கொண்டு அப்படியே ஆழத்தில் போட்டு புதைச்சி கொண்டு அவர்களுக்கு வெறுப்புணர்வை அவர்களோடு வெறுப்பாக வெறுப்புணர்வை அவர்கள் மீது கக்கி அவர்களோடு எப்பொழுதுமே குரோதத்தோடு பகைமையோடு இருக்க வேண்டும் என்பது கிடையாது இது உலகத்தினுடைய பார்வையில் நான் பகைத்திருக்கிறேன் நான் பகைத்திருப்பேன் என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு நாள் இத்தனை வருஷம் நான் பேச மாட்டேன் என்பதெல்லாம் உலகத்துக்கு உலகத்தை நேசிக்கிறவர்களுக்கு உலகத்தோடு வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்ற அந்த சிந்தனை உள்ளவர்களுக்கு அது வேண்டால் சிறப்பாக இருக்கலாம் ஆனால் மறுமை சிந்தனை உள்ளவர்கள் என்ன அநியாயம் யார் செய்தாலும் அவர்களை மன்னிப்பார்கள் அதே மாதிரி விட்டு கொடுப்பார்கள் பணிவாக நடப்பார்கள் மனசுல குறைகள் குற்றங்கள் இதை போட்டு நிரப்பி வைக்காமல் அதையெல்லாம் வெளியெடுத்து மன்னிப்பையும் அன்பையும் இரக்கத்தையும் பாசத்தையும் உள்ளே போட்டிருப்பார்கள் இப்படி இருக்கக்கூடியவர்

எடுக்க வேண்டும் இந்த இரண்டு நிலையில் இஸ்லாம் சொல்லிய இரண்டாவது நிலையை நாம் எடுத்துக்கொண்டால் நாமும் சந்தோஷமாக இருக்கலாம் பிறரையும் மகிழ்விக்கலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து